நாளைக்கு 5000 ரூபா முடியுது. இப்போ மாப்பட்டியெல்லாம் 950 ரூபா வந்துருக்கு. அப்படி வந்தாலும் எத்தனை நாளைக்கு காணும்? அது 10 நாளைக்கு தான் காணும். அது குடும்ப 5 நாளைக்கு காணாது.
அது எரிவாயு குறைஞ்சு என்று சொல்லி ஒரு கேள்விப்பட்டேன் நான். ஆனால் அது இப்போ தட்டி நாங்கள் கடையில் போனால் இப்போ எரிவாயு குறைஞ்சிருக்குன்னு சொன்னால் அந்த கடையில் எரிவாயு இருக்காது.
இப்போ வந்து விலை இறக்கினோம்னு சொல்லி முடியும். என்னென்ன சாமானுக்கு என்ன எத்தனை வீதம் இறக்கினோம்னு சொல்லி இது வரைக்கும் பட்டியல் வர இல்லை.
குறையுதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் பெருசாக குறைஞ்ச மாதிரி எங்களுக்கு தெரியுது இல்லை, ஒரு மக்களுக்கு தெரியப்படுத்துகிற மாதிரி தெரியல.
பிளான் பண்ண சமாளிக்க முடியாத கிடக்கு. எங்களோட வரவுக்கேற்ற செலவு மிந்தி மிந்தி போகுன்ற நிலப்பாடை தான் சொல்லக்கூடியதாக இருக்குது.
300 ரூபா விற்கிற சாமானை 600 வரைக்கும் விலையை கூட்டுறாங்க. பிறகு திரும்ப ஒரு 100 200 கழிச்சு அப்படித்தான் இப்போ நடந்து கொண்டிருக்கு.
நாளைக்கு என்ன, நாங்கள் 2000 ரூபா ஓடினாலும் 2000 ரூபாய்க்கு இன்னொரு ஐங்கரும் ஒரு கிலோ சீனியும் தான் பண்ணி கொண்டு போகக்கூடிய மாதிரி கிடக்க ஒழிய.
சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். யாழ் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து நான் உங்கள் மதுசன். இன்றைய இந்த பதிவில் வந்து நாங்கள் பார்க்க போற விடயம் என்னென்னா, அண்மைய நாட்களாக பத்திரிகை வாயிலாகவும் சரி, அதே நேரத்தில் சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் சமூக வலைத்தளங்கள் வாயிலாகவும் சரி, இலங்கையில வந்து பொருட்களுடைய விலை வந்து குறைக்கப்பட்டிருப்பதாக செய்தி வந்து வெளியாகிருக்கு. இதை பற்றிய அறிதல்கள் வந்து மக்களிடத்தில் எவ்வாறு அமைந்திருக்கிறது, இதை பற்றி மக்கள் என்ன கூறுகிறார்கள் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம்.
இந்த விலைவாசியல் பிரச்சனைகள் வந்து எங்களுக்கு இன்னும் பரிபூர்ணமாக நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் இப்போ நாங்கள் காலையில் வேலைக்கு போகிறோம், பொழுதுபட வாரம். மற்றும் என்னென்று சொன்னால் இந்த விலைவாசியல் வந்து மக்களுக்கு இன்னும் தெளிவில்லை. சரியான இப்போ ஒரு அத்தியாவசிய சாப்பாடு, இந்த அரிசி, மா, சீனி, அத்தியாவசியம் இந்த பெட்ரோல், டீசல், இதுகளை அடி அடி ஆரம்பத்தில் இருந்த மாதிரியே கொண்டு வந்தால் தான் இந்த கஷ்டப்படுற இன்னும் பாமரமான ஏழைகள் எவ்வளவோ பேர் இருக்கிறோம். சாப்பாடு ஒரு நேர சாப்பாட்டு கூட இன்றைக்கும் சாப்பிட வழி இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்கிறோம். ஆனால் வசதியாக இருக்கிறவன் இன்னும் மென்மேலுமா போய்கொண்டே இருக்கிறான். ஏனென்றால் அவனுக்குரிய அவன் அந்த தொழிலை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கொண்டே இருக்கிறான். அதால இந்த கஷ்டப்படுறவன் தினமும் உழைச்சி உழைச்சி இந்த விலைவாசி பிரச்சனையால விலை கூடுறதால அன்றாடம் அவனுக்கு சாமான் வேண்டி அந்த அன்றாட பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனால் இந்த மேலும் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. விலைவாசி இன்னும் குறைவடைதான் மக்களுக்கு சந்தோஷம். அரசாங்கமும் தானும் நல்ல நல்ல அரசை நிர்ணயமாக செயற்பட வைக்கவும், மற்றும் என்னென்று சொன்னால் இந்த அடிமட்ட மக்கள் நல்லா வரணும் என்று சொன்னால் விலைவாசி சரியாக குறைஞ்சு இது பற்றிய தெளிவு மக்களுக்கு இன்னும் இல்லை. அது எரிவாயு குறைஞ்சு என்று சொல்லி ஒரு கேள்விப்பட்டேன் நான். ஆனால் அது இப்போ தட்டி நாங்கள் கடையில் போனால் இப்போ எரிவாயு குறைஞ்சிருக்குன்னு சொன்னால் அந்த கடையில் எரிவாயு இருக்காது.
அது அடுத்த நாள் அப்படியே ஸ்டொக்கில் வந்து தட்டுப்பாடு மாதிரி போய் பிறகு சனங்கள் அடிபட்டு இன்னும் கூடுதலாக காசை கொடுத்து வேண்டுற மாதிரி ஒரு நிலப்பாடு இருந்து கொண்டே இருக்குது. இது முற்று முழுதாக மாறணும். ஏனென்று சொன்னால் இந்த எரிவாயு குறைக்கிறது, மற்றது இந்த அத்தியாவசிய சாமான் குறைக்கிறதுன்னு சொன்னால் அது மக்களுக்கு இன்னும் விழிப்பு இல்லை. எங்களை கூட உண்மையில் கேஸ் குறைஞ்சிருக்குன்ற எங்களுக்கு தெரியாது. அது எங்களுக்கு தட்டுப்பாடு வரும்போது கடையில் போய் கேட்டால் கேஸ் சிலிண்டர் முடிந்து விட்டது, பெட்ரோல் முடிவடைந்து விட்டது, எழுதி போட்டபடி இருக்கும். இன்னும் சொல்ல போனால் என்னென்றால் இது இந்த பிரச்சனை வந்து இப்போ இவ்வளோ காலமாக இழுபட்டு கொண்டிருக்கு, விலைவாசி பிரச்சனை விலைவாசி பிரச்சனை என்று. இந்த போக்கு வந்து மாற வேண்டும். எல்லா கீழ்மட்ட மக்களும் மேல் நோக்கி வரக்கூடிய மாதிரி ஒரு விலை நிர்ணயம் எங்களுக்கு வேண்டும்.
அங்கே எல்லாம் வாங்கி தருவாங்க. அங்கே யூரோ தானே, ஒரு யூரோன்றா பெரிய காசு இங்கே, அது அங்கே சின்ன காசு. அப்போ இப்போ இலங்கையில் அது பெரிய காசாக தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப இலங்கையில வந்து
ஏன்னா அது விலை கூடின இப்போ காலகட்டத்தில் விலை கூடின நேரங்களில் நாங்கள் சமாளிக்கலாம். பிள்ளை குட்டியான ஆக்கள் நம்ம தனியாக்களே கஷ்டம்.
ஒரு நாளைக்கு
ஒரு நாளைக்கு 5000 ரூபா முடியுது. இப்போ மாப்பட்டியெல்லாம் 950 ரூபா வந்துருக்கு. அப்படி வந்தாலும் எத்தனை நாளைக்கு காணும்? அது 10 நாளைக்கு தான் காணும். அது குடும்ப 5 நாளைக்கு காணாது. மண்ணெண்ணெய் விலை 2 ரூபா இப்போ குறைச்சிருக்காங்க. பெட்ரோல் விலை கூட்டியிருக்காங்க. டீசல் விலை, பெட்ரோல், இந்த இது இந்த என்ன இந்த சூப்பர் பிள்ளை பெட்ரோல்லாம் விலை கூடிட்டு.
என்னென்னு சொன்னால் எங்கண்ட நாளாந்த நாளாந்தம் எங்கண்ட பொருட்கள் வந்து விலையத்துக்கு வந்து அதிகமாக தினவை. இப்போ வந்து விலை இறக்கினம் இறக்கினோம்னு சொல்லி முடியும் என்னென்ன சாமானுக்கு என்ன எத்தனை வீதம் இறக்கினவன்னு சொல்லி இது வரைக்கும் பட்டியல் வர இல்லை. ஆனால் எங்களுக்கு பொருளாதாரம் வந்து எங்களுக்கு வந்து இப்போ 1000 ரூபாய் எங்கள்ட பஸ் தொழிலை எடுத்துக்கொண்டான்னு சொன்னால் டீசல் விலை இறக்கிறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள்ட வாகன ஸ்பாட் சாமான் வந்து விலை இறக்கல. எங்களோட வாட் சாமான் வந்து விலை எல்லாமே விலையாக தான் இருக்குது. எங்களுக்கு வந்து பொருளாதாரம் வந்து சரியான குறைவு. நாளாந்தம் வந்து எங்களுக்கு எங்களோட உழைப்புக்கு எங்களோட நாட்டின் பொருளாதாரம் வந்து காணாது. எங்கள் இப்போ செலவழிக்கிறதுக்கு வந்து இப்போ எங்கள்ட ஒரு சாமான் வேணும்னு சொன்னாவே எல்லாமே விலை தான். ஆனால் சும்மா சொல்கிறாங்க பொருளை சாமான் விலை குறைச்சிருக்கு, அது குறைச்சிருக்கு, இது குறைச்சிருக்குன்ட்டு. ஆனால் நாங்கள் போய் கடையிலையோ அங்கடியிலையோ கேட்டாவோ அப்படி இல்லை. இப்போ என்ன சொன்னால் இப்போ எங்கண்ட தொழிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ டீசல் வந்து விலை இறங்கிருக்கு. ஆனால் அதால் வந்து இப்போ கதைக்கிறாங்க, வர்ற பயணிகளுக்கான என்ன பயண கட்டணம் குறைக்க போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லி கதைக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து பயண கட்டணம் வந்து டீசல் வந்து நான் இந்த மாதிரி 4-5 கூட்டினவங்க. அது குறைச்சா தான் எங்களுக்கு டீசல் மட்டும் குறைச்சா போகாது. இப்போ எங்களை டயர் எல்லாம் சரியான விலை, டயர் விலை வான பார்ட்ஸ்ல வந்து ஒவ்வொன்றுமே சரியான விலையாக இருக்குது. இப்போ எங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஓடினா ஒரு நாளைக்கு பழுதா போச்சுன்னு சொன்னால் கராச்சி போயிடலாம் இருக்குது. 10 நாள் ஒரு நாள் காசை ஒரு நாளையிலே செலவழிக்க வேண்டி இருக்குது. ஆனால் எங்களோட பொருளாதாரம் வந்து மேற்கொண்டு செய்யலாம் இருக்கு. காரணம் என்ன சொன்னால் எல்லாமே டீசல் மட்டும் குறைச்சா காணாது, எங்கள்கிட்ட வந்து வாகன பார்ட்ஸ்லேருந்து எல்லாமே குறைக்கணும். குறைச்சா தான் எங்களால் மேற்கொண்டு எங்களோட பொருளாதாரத்தை மேற்கொள்ள முடியும். பயண கட்டணத்தை குறைக்கிறதால எந்த பிரயோசனமே இல்லை.
குறையுதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் பெருசாக குறைஞ்ச மாதிரி எங்களுக்கு தெரியுது இல்லை. ஒரு மக்களுக்கு தெரியப்படுத்துகிற மாதிரி தெரியல. நார்மலாக இப்போ காசை கொண்டு இப்போ கடைக்குள்ளே நாங்கள் இப்போ காசை கொண்டு போய் கொஞ்சம் பயமாக தான் கிடக்கு, எவ்வளோ காசு முடிய போதும். இப்போ முதல் மாதிரி இல்லை தானே. நார்மலாக குறைக்கிறாண்டா ஒரு 5 ரூபா 10 ரூபா குறைக்கிறாங்க, பிறகு அதுக்கு பிறகு 20 ரூபாய் ஏற்றுறாங்க. அப்படித்தான் இப்போ காசும் ஒருக்கா குறையுது, ஒருக்கா கூடுது. இப்போ எங்கள்கிட்ட வீட்டையும் காசு எடுக்கிறோம், எடுக்க என்ன செய்யறது, அதே காசு தான் போய் கொண்டு இருக்குது, பெருசாக குறைஞ்ச மாதிரி தெரியல. இப்போ கரண்ட் பில்லும் அப்படித்தான். முதலெல்லாம் மாதம் ஒரு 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 கணக்கில் இருக்கும், இப்போ மாதம் எல்லாம் 6000 7000 கிட்ட வருது கரண்ட் பில்லு. இப்போ அதெல்லாம் குறைச்ச மாதிரி எங்களுக்கு தெரியுது. இவ்வளோ அது என்னண்டா இப்போ நார்மலாக இப்போ சாமான்கள் விலை ஏறிக்கொண்டு போகுது, மற்றது அதுக்கேற்ற மாதிரி வேலை செய்கிறவங்களோட சேலரியெல்லாம் ஏறுது இல்லை தானே. அப்போ அவனுக்கு அந்த கணக்கு அந்த சேலரியெல்லாம் வச்சுக்கிறான். முதல்ல இருந்து தொடக்கத்துலேருந்து எவ்வளோ ஒருத்தன் உழைக்கிறானோ அந்த சேலரி தான் இப்பயும் இருக்குது. அதை கொண்டு ஏற்றும் போது தான் நாங்களும் இதுகளை வச்சு பார்க்குறது. அப்போ அதையும் அரசாங்கம் கணக்கில் எடுக்கத்தானே வேணும். இப்போ நாங்கள் இப்போ இவ்வளோ காசு உழைக்கிறோம்டா உழைச்சி போட்டு அந்த காசுக்கு முதல் நிறைய சாமான்களை வாங்குது. இப்போ அந்த காசை வச்சுக்கொண்டு நாங்கள் இப்போ கடையில் கொண்டு போய் சாமான் வாங்கினா டக்குன்னு ஒரு மாத சேலரி பட்டுன்னு பறக்குது. அப்போ நார்மலாக விலை ஏறி தான் கிடக்கு. இப்போ எங்களுக்கு குறைஞ்ச மாதிரி தெரியும். இந்த சாமான்களை இப்போ கடையில் போய் வாங்குறோம், இப்போ விலை குறைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. விலை குறைச்சிருக்குன்னு சொல்லிக்க அந்த நிர்வாகம் வந்து விலை குறைச்சேன்டா அதை வெளிப்படுத்துகிற நிர்வாகம் இருக்கிற மாதிரி தெரியுது எங்களுக்கு. இப்போ முதல்ல இப்போ சவுக்காரம் சர்வீஸ் செலவுகள் வாங்குறோம், வாங்க போயிருக்க அவங்க அந்த பழைய ஸ்டொக்கை கடையில் வச்சிருந்தோண்டு புது விலைக்கு தான் தராங்க. அந்த பழைய விலைக்கு தர்ற இல்லை தானே. இப்போ புதுசாக கேட்டால் விலை ஏற்றிட்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ 150 ரூபா இதுகள் விற்கிறது 200 ரூபாய்க்கெல்லாம் பில் வருது சாமான். இப்போ அப்படி பிரச்சனைகளும் போய்க்கொண்டிருக்கு. அப்போ அதோட இப்போ வேலை செஞ்சு நாங்கள் இப்போ காசை ஒரு சேமிப்பாக முதல் வச்சிருந்தோம் நாங்கள். இப்போ அந்த சேமிப்புன்றதே இல்லை கையில். இப்போ சேமிப்பை விட எக்ஸ்ட்ராவாக வெளியில் கடன்களாக தான் இருக்குது. ஒரு சேமிப்புன்றது ஒருத்தட்ட கையிலுமே இல்லை. நார்மலாக இப்போ பார்த்து கொண்டு இருக்கிற ஆட்களுக்கே தெரியும். இப்போ நார்மலாக என்ன சேமிச்சு வச்சுக்கிறீங்க நீங்கள்? ஒன்றுமே இல்லை. எல்லாம் வீட்டுக்கு சாமானும் அது இதாக தான் கிடக்கு. அப்படி ஒரு பிரச்சனை.
உழைக்கிறதெல்லாம் கடனோட.
ஓ, ஒரே கடனோட தான் போய் கொண்டிருக்கு. அதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி அரசாங்கம் செய்யுமா? அதுக்கு கேள்விக்குறிதான்.
இல்லை, அதாவது உள்ளதை சமாளிக்கிறோம். உள்ள வருவாய் வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் எங்களுக்கு இந்த தகான் பண்ண சமாளிக்க முடியாத கிடக்கு. எங்களை வரவுக்கேற்ற செலவு மிந்தி மிந்தி போகின்ற நிலைப்பாடை தான் சொல்லக்கூடியதாக இருக்குது. யாரும் சொல்லிக்கல என்னடா இன்றைக்கு இந்த 5000 இருக்குது, நாளைக்கு 100 ரூபா இருக்கும், அப்படி நிலைப்பாடு மாறி மாறி வரும். என்ன செய்யறது, பண்ண மணி சாகம் பண்ணிட்டு தான் போகணும். அப்போ அந்த நிலைப்பாடுக்கு தான் போகிற வழி. மறுபடி தொழில் ரீதியாக இந்த கஷ்டம் இல்லை. தொழிலை வந்து நாங்கள் சிறப்பாக செய்தால் எங்களுக்கு அதனுடைய பிரதிபலிப்பு சரியாக அமையும் என்றது என்னுடைய வாதம்.
நாங்கள் நிர்வாணம் இருக்கிறத பண்ண நாங்கள் கவனம் கொடுக்குறோம். சரி, வேறு சொல்கிற மாதிரி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
300 ரூபா விற்கிற சாமானை 600 வரைக்கும் விலையை கூட்டுவாங்க. பிறகு திரும்ப ஒரு 100 200 கழிச்சு அப்படித்தான் இப்போ நடந்து கொண்டிருக்கு எல்லா விஷயத்துலையும். கேஸ் சிலிண்டர், பெட்ரோல் எல்லாம் கூட்டும் போது 100 ரூபா கூட்டுவோம், குறைக்கும் போது 10 ரூபா 20 ரூபா குறைக்கும். இப்படியாகவே எல்லா பொருட்களும் விலை கூடிக்கொண்டே இருக்கிற தவிர ஒன்றும் குறைஞ்ச பாடாக இல்லை. என்ன விலை தான் என்று சொல்லி அரசாங்கம் சொல்லும், ஆனால் அந்த விலைக்கு பஜாரில் கிடைக்காது, அது கூடத்தான் கிடைக்கும். இது அரிசி கண்ட்ரோல் பண்ணுவாங்க, அரிசி அந்த விலைக்கு கிடைக்காது. சதோசையில் மட்டும் ஒரு 2 கிலோ 3 கிலோ கொடுப்பாங்க, பிறகு இல்லைன்னு சொல்லுவாங்க. வெளி மார்க்கெட்டில் வாங்கலாம் கூட. அதுகள் வந்து சில இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்கிற பொருட்கள் அங்கே 100 ரூபாண்டா இங்கே 350 ரூபா அதில் பொறுமை. அப்போ நாங்கள் அதில் நாங்கள் விலையில பார்க்கிறோம். ஏன் நாங்கள் வெளிநாட்டு உற்பத்திகளை கூடுதலாக விரும்புவோம், உள்ளூர் உற்பத்திகளை பாவிக்கலாம். எங்களுக்கு முக்கியமான அத்தியாவசியமான சீனி, அரிசி, பருப்பு இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுவார்கள். ஆனால் அந்த விலைக்கு சாமான கடையில் வாங்கிடலாம், வெளியில் கொஞ்சம் கூட கொடுத்தா வாங்குவோம். ஏன்னு சொன்னால் அவன் சொல்லுவான் டிரான்ஸ்போர்ட், கொழும்புலேருந்து இங்கே கொண்டு வர டீசல் விலை கூட, ஆனபடியாக டிரான்ஸ்போர்ட் கூட.
வாகன பார்ட்டோ ஒன்றுமே இல்லை. இப்போ டயர் நாங்கள் 3000 ரூபாய்க்கு வேணும் டயர் வந்து இப்போ 4500 ரூபாய்க்கு வேண்டி கொண்டு இருக்கிறோம். வாகனம் பெட்ரோல் இப்போ தான் 16 ரூபா குறைஞ்சிருக்க ஒழிய மற்றபடி வேறு எந்த வாகனமோ இறக்குமதியோ ஒன்றும் இல்லை. இறக்குமதி செய்கிறோம் செய்கிறோம்ன்ற ஒழிய ஒரு இறக்குமதியே இல்லை. வாகனத்தை கட்டணத்தை குறைச்சா தான் நாங்களும் மக்களுக்கு ஒரு குறைஞ்ச ரேட்டில் ஓடலாம். இப்போ பிக்னியை வந்து ஓடுறதால எங்களை ஓட்டம் முற்று முழுதாக இல்லை. மற்றபடி எங்களுக்கு அரசாங்கத்தின் இதால் இந்த வித இதுவும் வந்து இல்லை. எங்களை வாகனம் முக்கியமான வாகன சாமான்கள் இறக்குமதி செய்யணும், எங்களோட வாகனம் ஓடணும், மக்களுக்கு நாங்கள் குறைஞ்ச ரேட்டில் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற எரிபொருள் வந்து எல்லாரும் எரிபொருள் கேஸ் பாய்க்க போகிறது ரெண்டும் இல்லை. அதே நேரம் அடுப்பு பாய்க்கிறதும் இருக்கிறோம். தான் அத்தியாவசிய பொருட்களில் வந்து அரிசி எல்லாம் குறைக்கப்படவில்லை, நெல் கூடிக்கொண்டே போகுது.
இல்ல இல்ல இப்போ ஒரு நாளைக்கு உணவு தேவை வந்து எவ்வளவு கிட்டத்தட்ட முடியுது?
ஒரு நாளைக்கு என்ன, நாங்கள் 2000 ரூபா ஓடினாலும் 2000 ரூபாய்க்கு இன்னொரு ஐங்கரும் ஒரு கிலோ சீனியும் தான் பண்ணி கொண்டு போகக்கூடிய மாதிரி கிடக்க ஒழிய நாலாண்டா மீன் மண்டையிலுமோ அரிசி வண்டையிலுமோ புளி வண்டையிலுமோ உப்பு வண்டையிலுமோ ஒன்றும் வேண்டக்கூடிய மாதிரி இல்லை. ஓட்டங்களும் இல்லை. எல்லாரும் பஸ்ஸில் தான் போய் கொண்டிருக்கணும். இந்த ஆட்டோன்ற ரேட்டுகள் கூட வாகனம் பிரச்சனையால் போய் கொண்டிருக்கிறாங்க.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.